ஒரு 5 மினிட்ஸில் செய்யக்கூடிய rava cake. அது வந்து பார்த்திங்கன்னா ஐயங்கார் பேக்கரி ஸ்டைலில் பண்ண போகிறோம். மிக்ஸி மட்டும் இருந்தால் போதும், உங்களுக்கு ரொம்ப பெரிய பீட்டர்லாம் தேவையில்லை. நல்லா ஸ்பாஞ்சியாக ஒரு பட்டர் கேக் மாதிரி இருக்கும். வீட்லேயே பர்ஃபெக்டாக நம்ம செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். ஒவ்வொரு ஸ்லைசஸுமே ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவருமே கிடையாது. ஸோ இது எப்படி இருக்குன்னு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். பேக்கரியில் கூட இந்த அளவுக்கு சூப்பராக இருக்காது. பர்ஃபெக்டாக பேக் ஆகிருக்கு. ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் இவ்வளோ தான். ஸோ முதல்ல ரவை வந்து சிரோட்டி ரவை 1 கப் நல்லா வாமான மில்க், 1/2 கப் சர்க்கரை எடுத்துக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில் 1/4 கப் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா ஏலக்காய் 2, மைதா ஒரு 1/4 கப் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் baking soda 1/2 teaspoon, baking powder ஒரு 1/2 டீஸ்பூன். இப்போது மிக்சியில் ஃபஸ்ட் எடுத்தோடனே 1/2 கப் சுகரும் 1 கப் நல்லா ஃபைனான ரவை, ஏலக்காய் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ஃபைனாக அரைச்சிக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிடணும். இப்போது இதுலேயே வந்து மைதாவும் போட போகிறோம், சன்ஃப்ளவர் ஆயில், அதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் நெய், அதுக்கப்புறம் பால் வாமான மில்க் எடுத்துக்கலாம். ஸோ அதையும் எல்லாமே மிக்சிலேயே நம்ம போட போகிறோம். அதே மாதிரி பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா இதெல்லாம் போட்டுட்டு ஒரு 50 செகண்ட் மட்டும் நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. பேட்டர் எப்படி இருக்குன்னா இது மாதிரி ரிப்பன் கன்சிஸ்டன்சிக்கு வரணும். மிக்சிலேயே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு ஒரு பவுலில் ஊற்றி பண்ணணும்னு அவசியம் இல்லை, இதுலேயே பர்ஃபெக்டாக வரும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து ட்ரேயில் ஊற்றிக்கலாம். முன்னாடியே ட்ரேவை ரெடி பண்ணி வச்சுருங்க. நெய் தடவியோ பட்டர் தடவியோ பட்டர் ஷீட் போட்டோ தடவி அதுக்கப்புறம் ரெடியாக வச்சதுக்கப்புறம் நம்ம இந்த பேட்டர் ஊற்றுறோம். ஊற்றுனதுக்கப்புறமா 2 தடவை டேப் பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த ஏர் பபிள்ஸ் போயிட்டு ஈவனாக பேக் ஆகும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி பேட்டர் இருக்கணும். ரொம்ப ரன்னியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப திக்காக இருந்தால் மேலே க்ராக் ஆகும், ரொம்ப ஷைனிங்காக வராது. அதே மாதிரி ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து நீங்கள் அமர்த்தி விட வேணாம். ஸோ 2 தடவை இப்படி பண்ணிவிட்டு ப்ரீஹீட் பண்ண ஓடிஜி இல்லை அவனில் வைக்கலாம். ப்ரீஹீட்டிங் டைம்னா 10 மினிட்ஸ், அதுக்கப்புறம் 250 டிகிரி. பேக்கிங் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 30 மினிட்ஸ் 180 டிகிரி. இதே மாதிரியே கடாய் ப்ரெஷர் குக்கரில் 5 மினிட்ஸ் மீடியமில் ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. ஒரு 35 மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா பர்ஃபெக்டான கேக் ரெடி ஆகிடும். உங்கள்கிட்ட வந்து ஓடிஜி தான் இருக்கணும், அவன் இருக்கணும் அப்படின்னு அவசியமே இல்லை. நல்லா டாப் வந்து ப்ரௌனாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஓப்பன் பண்ணிவிட்டு ஏதாவது டூத் பிக்கோ ஏதாவது ஒரு ஸ்டிக்கோ வச்சு பாருங்கள். எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒட்டாமல் வரணும். அதான் வந்து கரெக்டாக பேக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இதுக்கப்புறமா அதை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடலாம். மேலே ஒரு காட்டன் கிளாத் போட்டிங்கன்னா ட்ரை ஆகாமல் இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரம்பிள் வராது. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், எல்லாமே ஈவனாக பேக் ஆகிருக்கும்.
ரொம்ப சாஃப்டாக அந்த ஏலக்காய் போட்டதுனால நல்லா ஸ்பாஞ்சினஸோடு இருக்கும். ஏலக்காய் பிடிக்காதவங்க வனிலா எசன்ஸ் போட்டுக்கலாம். உங்களுக்கு எக்கு வேணும்னு நினச்சா 2 எக்கு வந்து மிக்சிலேயே போட்டு அரைச்சி பண்ணிக்கலாம் நீங்கள் இதே மாதிரியே. ஸோ அதுங்க வந்து டாப்பை ரிமூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து கட் பண்ணுறதுக்காக ரிமூவ் பண்ணுறேன், எந்த அளவுக்கு ஸ்பாஞ்சியாக இருக்குதுன்னு காட்டுறதுக்காக. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பர்ஃபெக்டான கேக் ரெடி. கிட்டத்தட்ட ஒரு 3 நாளைக்கே வந்து இது கெட்டு போகாது. இதில் ஜாம் வச்சு சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து விடலாம் குழந்தைகளுக்கு. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஹனி ஊற்றியும் சாப்பிட்லாம். நீங்கள் ஏதாவது ஃப்ராஸ்டிங் பண்ணுறீங்கன்னா அப்படியும் நீங்கள் பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 ஸ்லைசஸ் வந்துச்சு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு சின்ன ஃபேமிலி அப்படிங்கும்போது ஒரு 3 to 4 டேஸ்க்கு வந்து பர்ஃபெக்டான ஒரு ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். இதே அளவுகளோடு நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இதே மாதிரி சிம்பிளான கேக் ரெசிபிஸ் பேக்கரி ஸ்டைலில் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். இதே மாதிரி கப் கேக் எல்லாம் போட்டிருக்கேன். கடாயில் பண்ணுறதா இருக்கட்டும், ஓடிஜியில் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி நான் போட்டிருக்கேன். சாக்லேட் கேக்ஸும் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவல்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1800 ரெசிபிஸ் கிட்டத்தட்ட ஒரு 12 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். இதனோட ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸ் எல்லாமே சவுத் இந்தியன் ஃபுட் ஸ்டார்ட் என்கிற வெப்சைட்டில் இருக்கும். கிட்டத்தட்ட அதையும் 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். அதில் வீடியோஸும் இருக்கும், ஃபோட்டோஸ் இருக்கும், எல்லாமே வந்து கிளியர் எக்ஸ்ப்ளனேஷனோட இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி பண்ண முடியலன்னா கூட நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்டார் ரேட்டிங் கூட கொடுக்கலாம். அப்போ தான் நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரியும். ஸோ இது உள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். அவ்வளோ ஸ்பாஞ்சியாக வாயில் வச்சோன்னா கரைஞ்சிடும்.